குருவடிகளே சரணம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். மகான் திருமூலர் அவர்கள் அருள் செய்த திருமந்திரம் பாடல்களில் நான்காம் தந்திரத்தில் அசபை என்ற தலைப்பின் கீழ் வரும் பாடல்களும் அதற்கான விளக்கமும் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ நம்ம பார்க்க போற பாடல் 885. பிரணவமே யாவும் ஓர் எழுத்தாலே உலகு எங்கும் தானாகி ஈரெழுத்தாலே இசைந்து அங்கு இருவராய் மூயெழுத்தாலே முளைக்கின்ற சோதியை மாயெழுத்தாலே மயக்கம் உற்றதே. ஓர் எழுத்து அப்படின்னா ஓம் என்பதில் முதல் பகுதியான ஆ, ஈரெழுத்து அப்படின்னா ஓம் என்பதில் உள்ள இரண்டாம் எழுத்தான உ, மூவெழுத்து அப்படின்னா ஓம் என்பதான மூன்றாம் எழுத்து ம் என்பது. மாயெழுத்து அப்படின்னா மாயை, ஆ அப்படின்னா சிவம், உ அப்படின்னா சக்தி, ம் அப்படின்னா பேரொளி. ஓர் எழுத்து ஆ, ஈரெழுத்து ஆ உ, மூவெழுத்து ஆ உ ம் எனவும் கூறலாம். அகரம் சாக்கிரம், அதாவது விழிப்பு நிலை. உகரம் சொப்பனம், அது கனவு நிலை. மகரம் சுழுத்தி நிலை, அதாவது மயக்கம் அல்லது நித்திரை நிலை. ஓம் என்பதில் முதல் பகுதியான ஆ என்ற ஓர் எழுத்தினால் உலகம் எங்கும் பரவி பல உயிர்களாகவும் விளங்கி, இரண்டாம் பகுதியான உ என்பதால் உடலுள் பரவி சிவசக்தியாய், மூன்றாம் பகுதியான மா என்ற எழுத்தால் தோன்றும் ஒளி பொருளை மாயையால் மயக்கத்தை பொருந்துமாறு செய்தது. பாடல் 886. சிரசின் வலப்பக்கமே அம்பலங்கள் தேவருரைகின்ற சிற்றம்பலமென்றும் தேவருரைகின்ற சிதம்பரமென்றும் தேவருரைகின்ற திருவம்பலமென்றும் தேவருரைகின்ற தென் பொதுவாமே. தென் பொது அப்படின்னா சிரசின் வலப்பக்க இடம், புருவத்துக்கு மேல் வலப்பக்கம். சிற்றம்பலம் அப்படின்னா சிதாகாய ஒளியுடைய மண்டலம். சிதம்பரம் அப்படின்னா அறிவு விளங்கும் வான். சித் அப்படின்னா அறிவு, அம்பரம் அப்படின்னா வான், அதாவது சிவபெருமான் வீற்றிருக்கும் இடம் சிற்றம்பலம், அதுவே சிதம்பரம், அதுவே திருவம்பலம். இவையெல்லாம் அழகிய அம்பலம் என்ற தென் பொது எனவும் பொருள் கொள்ளலாம். தென் அப்படின்னா அழகு, பொது அப்படின்னா அம்பலம். தேவர்கள் உரைகின்ற சிரசின் வலப்பக்கமே தேவர்கள் இருக்கின்ற சிற்றம்பலம் என்றும், தேவர்கள் உரைகின்ற சிதம்பரம் என்றும், தேவர்கள் உரையும் அம்பலம் என்றும் கூறுவார்கள். பாடல் 887. கூத்தம்பலம் ஆமே பொன்னம்பலம் அற்புதம் ஆனந்தம் ஆமே திருக்கூத்து அனவரத தாண்டவம் ஆமே பிரளயம் ஆகும் தாண்டவம் ஆமே சங்காரத்து அருந்தாண்டவங்களே. அற்புத தாண்டவம் அப்படின்னா உயிர்களின் அறிவில் பொருந்தி படைப்பை நிகழ்த்தும் நடனம். ஆனந்த தாண்டவம் அப்படின்னா இன்பத்தை உயிர்களுக்கு அளிக்கும் கூத்து. அனவரத தாண்டவம் அப்படின்னா உயிர்களின் இயக்கத்துக்கு காரணமான கூத்து. பிரளய தாண்டவம் அப்படின்னா உயிர்களுக்கு உறக்கத்தை ஏற்படுத்தி ஓய்வை தரும் கூத்து. சங்கார தாண்டவம் அப்படின்னா உயிர்களின் பக்குவத்துக்கு ஏற்ப தன்னிடம் அணைத்து கொள்ளும் கூத்து. மேலே சொல்லப்பட்ட பொன்னம்பலத்தில் அற்புத தாண்டவமும் ஆனந்த தாண்டவமும் நிகழும். அங்கேயே அனவரத தாண்டவமும் பிரளய தாண்டவமும் சங்கார தாண்டவமும் நிகழும். இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். மீண்டும் 888வது பாடலில் சந்திக்கலாம். Thank you.